SHRINITHI JOTHIDAM சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஆடி மாதம் பதினோராம் நாள் ஞாயிற்றுக்கிழமை, ஜூலை இருபத்தி ஏழுங்க. சரிங்களா? இன்று திருதியை திதி, மகம் நட்சத்திரம். இன்று முழுவதும் மகம் நட்சத்திரம். ஆனால் யோகம் வந்து அவ்வளவா சரியில்லைங்க. சரிங்களா? இன்றைய நாள் யோகம் வந்து அவ்வளவா சரியில்லை. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரைக்கும், மதியம் வந்து ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. சூலம் வந்து கிழக்கு, சூலம் மேற்கு. பரிகாரமா வெல்லம் சாப்பிட்டுட்டு போங்க. மேசம், மனதிற்கு இனிய நிகழ்வுகள், தொழிலில் வியாபாரத்தில் லாபங்கள் உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்புகள், மூத்த சகோதரர் மூலமாக நல்ல விஷயங்கள். இப்படி மனதிற்கு இனிய நிகழ்வுகளிலிருந்து மூத்த சகோதரர் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடைபெறக்கூடிய மிக மிக சிறப்பான நாளாக இந்த நாள் வந்து உங்களுக்கு அமைகின்றது. இன்று பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். ரிஷபம், தொழில் வியாபாரம் சார்ந்த ஒரு எண்ணம் இருந்துட்டே இருக்குங்க. தொழில சில முயற்சிகள் எல்லாம் பண்ணுவோம் இல்லையா? இன்னைக்கு இவரை போய் மீட் பண்ணி பேசணும், இல்ல அப்படின்னா நம்ம தொழில முன்னேறத்துக்கு வந்து என்னென்ன பண்ணலாம், என்னென்ன விஷயங்கள் வந்து நம்ம நம்ம பண்ணோம், இப்படி தொழில் சார்ந்த ஒரு எண்ணங்கள் இன்று முழுவதுமே இருந்துட்டே இருக்கும். வீடு வாகனம் பற்றிய ஒரு சிந்தனை வந்து இன்னைக்கு இருக்குங்க. சரிங்களா? வீடு வாங்கணும், ஒரு வாகனம் வாங்கணும், அதை சார்ந்த ஒரு சிந்தனை வந்து இன்று உங்களுடைய மனதில் இருந்து கொண்டே இருக்கும். இன்று அம்மன் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். மிதுனம், முயற்சிகளில் வெற்றி வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். இன்னைக்கு வந்து தொழில் சார்ந்த ஒரு முயற்சிகள் நீங்க எடுத்தாலும் சரிதான். சரிங்களா? குடும்பத்தில் வந்து நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய, அதாவது திருமணம் தொடர்பான விஷயத்துல அதுல அதுல கூட அந்த முயற்சிகள் எடுத்தாலும் சரிதான், அந்த முயற்சிகள் அனைத்திலையும் வெற்றி வெற்றிகள் வரும். தந்தை வழியின் மூலமாக ஒரு நன்மைகள். சரிங்களா? தைரியம் மனதில் தோன்றும். இன்று சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். கடகம், பேச்சின் மூலமாக பழைய கடன்கள் வசூலாகக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். ரொம்ப நாளாச்சு கடன் கொடுத்து கேட்டுக்கிட்டே இருப்போம், இன்னைக்கு கேளுங்க. சரிங்களா? இன்னைக்கு நீங்க பேசுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப அழகா பேசுவீங்க. அவங்களுடைய மனசுல தைக்கிற மாதிரியான சில விஷயங்களை எல்லாமே சொல்லுவீங்க. இதன் மூலமாக பழைய கடன் பாக்கி வசூலாகக்கூடிய மிக மிக சிறப்பான நாளாக இந்த நாள் வந்து உங்களுக்கு அமைதுங்க. அதே நேரத்துல எதிர்பாராத ஒரு பணவரவு வந்து இன்று இருக்கின்றது. பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். சிம்மம், வேலைகளில் ஆர்வம். எடுத்துக்கிட்ட எல்லா வேலைகளையும் இன்று விடுமுறை தினமா இருந்தா கூட சரிதாங்க, வேலைகள் வந்து அவ்வளவு ஆர்வமா எல்லா வேலையும் பார்ப்பீங்க. கூட்டு தொழில் சார்ந்த ஒரு எண்ணம் வந்து மனசுல இருந்துட்டே இருக்கும். வேலைகள் இன்று முழுவதும் சுறுசுறுப்பா எல்லா வேலைகளையும் பார்ப்பீங்க. இன்று மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். கன்னி கன்னி ராசிக்காரர்களுக்கு வந்து இன்று தொழிலில் வியாபாரத்தில் கொஞ்சம் வந்து விரயம் இருக்கு. சரிங்களா? அதே நேரத்துல தொழிலுக்காகவும் வியாபாரத்திற்காகவும் கடன் வாங்கக்கூடிய ஒரு முயற்சிகளில் வந்து இன்னைக்கு இறங்குவீங்க. யாரு தாங்க கடன் வாங்கல? சரிங்களா? கடன் வாங்கி வந்து ஒரு தொழில் பண்றது, ஒரு வியாபாரம் பண்றது, அதற்கான முயற்சிகள் எடுப்பீங்க. அந்த முயற்சிகளில் வெற்றிகள் தேடி வரக்கூடிய சூழல்கள் அமையும். அதே நேரத்துல உணவு விஷயத்துல வந்து கொஞ்சம் கேர் எடுத்துக்கோங்க. சரிங்களா? பயணங்கள் இருக்கின்றது. இன்று முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். துலாம், தொழில் சார்ந்த ஒரு புதிய முயற்சிகள் எடுப்பீங்க. சரிங்களா? இது வரைக்கும் வந்து இவர்கிட்ட வந்து பிசினஸ் பண்ணிட்டு இருக்கோம், இதை வேற மாதிரி மாத்தி வேற மாதிரி நம்ம பிசினஸ்ல இருந்து கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணுவோமே, அதை சார்ந்த ஒரு முயற்சிகள் வந்து இன்னைக்கு எடுப்பீங்க. அதிலுமே வெற்றிகள் தேடி வரும், லாபங்கள் இருக்கின்றது. மூத்த சகோதரர் மூலமாக நன்மைகள் மிக மிக சிறப்பான ஒரு நாளாக இந்த நாள் அமைகின்றது. குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். விருச்சிகம், தொழிலில் ஆர்வமா எல்லா வேலைகளையும் பார்ப்பீங்க. தொழில் சார்ந்த விஷயம். சரிங்களா? இன்று முழுவதுமே வந்து உங்களுடைய மனசுல தொழில் சார்ந்த ஒரு ஆர்வம் இருந்துட்டே இருக்குங்க. தொழில முன்னேற்றம் ஏற்படணும். வாகன யோகம் வந்து இன்னைக்கு இருக்கிறது. ரியல் எஸ்டேட் தொழில் பண்றவங்களுக்கு வந்து லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். இன்று ஆஞ்சநேய பெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். தனுசு, ஆன்மீகம் சார்ந்த ஒரு முயற்சிகள். சரிங்களா? திருவிழாக்கள் நடக்குது, கோவிலுக்கான சில விஷயங்கள், கோவில்ல வந்து போய் அதாவது ஒரு கோவிலை வந்து தூய்மைப்படுத்துறது, இப்படி ஒரு ஆன்மீகம் சார்ந்த ஒரு முயற்சிகள் இறங்குவீங்க. தொழில் வியாபாரத்தில் புதிய வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். சரிங்களா? அதை சார்ந்த புதிய முயற்சிகளும் வந்து இன்னைக்கு பண்ணுவீங்க. இன்று துர்க்கை வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். மகரம், மனசுல வந்து கொஞ்சம் குழப்பங்கள் இருந்துட்டே இருக்கும். சரிங்களா? வேலைகளில் நிதானம் தேவை, கவனம் தேவைங்க. சரிங்களா? எதனால அப்படின்னா இன்று உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராசிரமம் இருக்கிறதுனால உத்திராட நட்சத்திரக்காரங்க புதிய முயற்சிகள் வேண்டாம். தொழில் சார்ந்த ஒரு ஒப்பந்தங்கள், தொழில் சார்ந்த சில சில நபர்களை போய் பார்த்து மீட் பண்ணி பேசுறது, இதுல மட்டும் ரொம்ப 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 கேர் எடுத்துக்கோங்க. சரிங்களா? இன்று குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். கும்பம், நண்பர்கள் மூலமாக நன்மைகள். சரிங்களா? உங்களுடைய வேலைகள் வந்து அவ்வளவு சுறுசுறுப்பாகவும் ரொம்ப அழகாகவும் பார்ப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கை துணையின் மூலமாக நன்மைகளும் வந்து உங்களை தேடி வரக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். பாராட்டுக்கள் இருக்கின்றது என்று நீங்க வீட்லயும் சரிதான், வேலை பார்க்குற இடத்துலயும் சரிதான், உங்களுடைய வேலைகள் மூலமாக பாராட்டுக்கள் உங்களை தேடி வரக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். மீனம், தொழில் வியாபாரத்திற்காக கடன் வாங்கக்கூடிய ஒரு முயற்சியில் இறங்குவீர்கள். இன்னைக்கு வந்து விரயங்கள் கொஞ்சம் அதிகமா இருக்கு, பயணங்களும் அதிகமா இருக்கு. இன்று விடுமுறை தினமா இருக்கிறதுனால குடும்பத்தோட எங்கேயாவது வந்து வெளில போவீங்க. அதன் மூலமாக செலவுகள், அதாவது விரயங்கள் அதிகமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அப்படி விரயம் ஆனாலும் கூட ஒன்றும் கவலையப்படாதீங்க. ஓகேங்களா? குடும்பத்தில் இருக்கிற நபர்கள் வந்து சந்தோஷப்பட சந்தோஷப்படுறதுக்கான வந்து செலவு பண்றீங்க. அப்போ அந்த விரயத்தின் மூலமாக நல்ல விஷயங்கள் தான் நடக்குது. ஓகேங்களா? இன்று மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். இதுவரைக்கும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நம்முடைய ஸ்ரீநிதி ஜோதிடம் ஜோதிடம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே இதுக்கு அடுத்தடுத்த வரப்போகுது. ஓகேங்களா? அப்போ முக்கியமா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். முக்கியமான நல்ல நிகழ்வுகள், இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய நல்ல நல்ல விசேஷமான நாட்கள் எது எது, அந்த நாட்களை எப்படி நம்ம கொண்டாடலாம், அதை பத்தி வந்து அடுத்தடுத்த பதிவுகள் வந்து ரெகுலராக வந்துட்டே இருக்கும். அதனால நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டீங்கன்னா முக்கியமான நிகழ்வுகளை வந்து நீங்க முன்கூட்டியே வந்து தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? மீண்டும் நாளை சந்திப்போம். நம்முடைய ஸ்ரீநிதி ஜோதிடம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.